உதயாவின் காதலன் அத்தியாயம் 5. உண்மையா ஐயா? காலிலிருந்து நீங்க மட்டும்தான் என்கிட்ட ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. அவர் சிரித்தார். உதயா தொடர்ந்தாள். அப்ப ஏன் நீங்க வேலை பார்க்குறவங்க அப்படியெல்லாம் தப்பு தப்பா சொன்னாங்க? யாரு கண்ணு? காலையில வெளியே வந்தாங்களே ஐயா, பேரு கூட பின்சின்னு சொன்னாங்களே. ஆமா, பின்சி அம்மா இங்கதான் வேலை பார்க்குது. ஏன் அப்படி சொல்லுச்சுன்னு தெரியல. உள்ளாரதான் இருக்கு, நீ போய் பார்த்து கேளு கண்ணு. சரி ஐயா. அப்புறம் ஒரு விஷயம் கேளு கண்ணு. ஐயா, இன்னைக்கு முகில் ஏன் கல்லூரிக்கு வரலன்னு உங்களுக்கு ஏதாவது அதை பத்தி தெரியுமா? முகில் சார் அதிகம் லீவ் எடுக்க மாட்டார் கண்ணு. நேத்து மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாவே கிளம்பிட்டார். யாரோ அவரை கேட்டு வந்திருந்தாங்க. நான் தான் உள்ள போய் ஆபீஸ்ல கேட்க சொன்னேன். ஓ, சீக்கிரம்னா ஐயா? ஒரு 3 மணிக்கு பக்கமா? வந்தவங்க யாரு? ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் கண்ணு, கொஞ்சம் பதட்டமா இருந்தாங்க. உதயாவின் மனதில் பல யோசனைகள் முளைத்தன. வயசு என்ன இருக்கும் ஐயா? இப்போது அவர் உதயாவை ஒரு மாதிரி பார்த்தார். எதுக்கு கண்ணு இப்படி நோண்டி நோண்டி கேக்குற? காரணமாதாங்க ஐயா, முகிலை காணோம். காணோமா? அவர் கண்கள் அகலமாய் விரிந்தன. ஆமா, அவர் ஏதோ கடிதம் எழுதி வச்சுட்டு என்று ஆரம்பித்த உதயா சம்ருதி சொன்ன தகவலை பகிர்ந்தாள். சுடலைசாமியும் கவலை அடைந்தார். என்னன்னு புரியலையே கண்ணு. அவங்க வயசு கேட்ட இல்ல, ஒரு 45ல இருந்து 50க்குள்ள இருக்கும். ஐயா, நான் உள்ள போய் பாக்குறேன். நீங்க முகில் வந்தா? உதயா எழுத்தாள். நான் பாத்துக்கிறேன் கண்ணு, இங்கதானே நிக்க போறேன். முகில் சாரை தேடிதான் வந்திருக்கேன்னு காலையிலேயே தெரியாம போச்சு. அவர் அவரது வழக்கமான சிரிப்பை உதிர்த்தார். உதயா லேசாய் தலையசைத்துவிட்டு தான் படித்த கல்லூரியை அன்னார்ந்து பார்த்தபடியே நடந்தாள். மனதினுள் பல எண்ணங்கள் முளைத்தன. யாரும் சொல்லாமலேயே அவளுக்கு வழி நன்றாக தெரிந்தது. நேராக கேன்டீன் இருந்த திசைக்கு நடந்தாள். அங்கேதானே அந்த பின்சி இருப்பாள். உதயாவிற்கு கோபம் எட்டி பார்த்தது. தன்னை நிதானப்படுத்திக் கொள்ள முனைந்தாள். அங்கேதான் அந்த பின்சி நாற்காலியில் சாய்ந்தபடி அமர்ந்திருந்தாள். இவளை பார்த்ததும் அவள் முகம் கருத்தது. பின்சி மேம், நீங்க நல்லா கதை விடுறீங்க. எப்படி எப்படி முகில் மேல விசாரணையாம், அவரை கல்லூரியிலிருந்து நிக்கிட்டாங்களாம். ச்சே, செமையா ஸ்கிரிப்ட் எழுதுறீங்க. இது வந்து வந்து நீங்க ஒன்னும் சமாளிக்க வேணாம் பின்சி மேம். நான் நல்லா விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன். எதுக்காக அப்படிலாம் சொன்னீங்க? நான் உடனே இப்ப தெரிஞ்சுக்கணும். சாரிங்க, நான் தெரியாம அப்படி சொல்லிட்டேன் என்று தொடங்கிய பின்சி காரணத்தை சொல்லி முடித்தாள். என்னது, முகிலுக்கு நிச்சயமாகிடுச்சா? இதாச்சும் உண்மையா இல்ல? உதயா பின்சியை சந்தேகமாய் பார்த்தாள். உண்மையே தாங்க. என் தோழி அகல்யா தேவியோட தங்கச்சி கல்பனா தேவி தான் பொண்ணுங்க. நிச்சயம் நடந்து எத்தனை நாள் இருக்கும் பின்சி? ஒரு 2 மாசம் இருக்கும் உதயா.
முகில் எப்படி ஒத்துக்கிட்டார்? உதயா குழம்பியபடி பின்சியை பார்த்தாள். நான் கல்பனாவோட வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுன்னு தான் அப்படி பண்ணிட்டேன். கல்பனாவுக்கு ஒரு கால் இல்லை, ஆர்டிஃபிஷியல் லெக்ஸ் தான் வச்சிருக்கு. அவ மேல உள்ள அக்கறையில உங்க நிலைமையை பார்க்காம விட்டுட்டேன். நீங்க நான் சொன்னதை கேட்டதும் விலகி போயிடுவீங்கன்னு நினைச்சேன். பின்சி வருந்தினாள். உதயாவிற்கு ஓராயிரம் கேள்விகள் ஒரே நொடியில் முளைத்த மாதிரி இருந்தன. பரவாயில்ல விடுங்க, நீங்க நினைச்ச மாதிரி எங்க அன்பு சாதாரணமானது இல்லை பின்சி. முகிலை பார்க்காம எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நீங்க சொன்ன தகவலை கேட்டதும் ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. முகில் நல்லவன்னு எனக்கு தெரியும். அந்த நம்பிக்கையில காத்துட்டு இருக்கேன். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முகிலோட தங்கச்சி மூலமா அவருக்கு ஏதோ பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். உதயா விவரத்தை எடுத்து சொல்லிவிட்டு தொடர்ந்தாள். அவரை கண்டுபிடிக்கணும். நீங்க உதவி செய்வீங்களா? கண்டிப்பா உதயா. நீங்க பிரின்சிபால்கிட்ட பேசி பாக்குறீங்களா? வேணாம் பின்சி, இன்னைக்கு ஒரு நாள் பார்க்கலாம். நேத்து முகில் கிளாஸ் நடந்துட்டு இருந்தப்பதான் யாரோ கூப்பிட்டாங்கன்னு கிளம்பி இருக்கார். தெரிஞ்சுக்கிட்டேன் பின்சி. ஆனா இன்னும் தெரிஞ்சிக்க வேண்டியது நிறைய இருக்கும் போல. நேத்து சார் ஏதோ புதிர் மாதிரி கேள்வி கேட்டாருன்னு கூட அவங்க பசங்க என்கிட்ட சொன்னாங்க உதயா. அப்படியா? என்ன அது? பின்சி அதை சொன்னாள். இந்த கேள்விக்கு என்ன பதில் உதயா? தெரியல பின்சி. ஆனா இது முகிலோட மனநிலையை தான் சொல்லுது. அவருக்கு ஏதோ முடிவெடுக்க முடியாத பிரச்சனை வந்திருக்கலாம். அது இப்படி கேள்வியா வந்திருக்கலாம். உதயா தோளை குலுக்கினாள். அந்த நிச்சயத்துக்கு நீங்க போயிருந்தீங்களா? கல்லூரி சார்பா நான் மட்டும்தான் போயிருந்தேன் உதயா. முகில் யாரையும் கூப்பிடல. தான் நான் கல்பனா சார்பா போயிருந்தேன். அவ என்னை கண்டிப்பா வரணும்னு சொல்லிட்டா. பின்சி நினைவு கூர்ந்தாள். முகில் அங்க எப்படி இருந்தார் ஞாபகம் இருக்கா? இருக்கு உதயா. முகில் முகத்துல எந்த உணர்ச்சியும் இல்லை. ரொம்ப அமைதியா இருந்தாங்க. முகில் ஃபேமிலி? சாரி உதயா, எனக்கு அவங்கெல்லாம் சரியா தெரியாது. அதனால மனசுல பதியல. It's okay Binsi, எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா? சொல்லுங்க உதயா. நான் ஐஸ்வர்யாவை பார்க்க முடியுமா? ஐஸ்வர்யா? முகிலை பத்தி சொன்னாலே. பார்க்கலாம். அவ தேர்ட் இயர் படிக்கிறா, ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட் தான். இந்த வழியா தான் இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃப்ரெண்ட்ஸோட போவா. நான் காட்டுறேன். ஆனா ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை எதுலையும் இன்வால்வ் பண்ணிடாதீங்க உதயா. மாட்டேன் பின்சி, நீங்க கவலைப்படாதீங்க. Thanks. Binsi சொன்ன மாதிரியே சிறிது நேரத்தில் ஒரு பெண்கள் கூட்டம் உணவு நிலையத்தை கடந்து சென்றது. பின்சி சன்னமான குரலில் சொன்னாள், அந்த மஞ்சள் நிற சுடிதார். Thanks Binsi. லேசான புன்னகை உதிர்த்துவிட்டு உதயா அவர்களின் பின்னே நடந்தாள். ஐஸ்வர்யா! உதயா மெல்ல அழைத்தாள். ஐஸ்வர்யா திரும்பினாள். வட்டமான முகம், கண்கள் சிறியதாயிருந்தன. முந்திரிய நிறத்தில் இருந்தாள். அவளது கூந்தல் இடைவரை ஓடியது. உதயாவை நோக்கி குழப்பமான மனநிலையோடு வந்தாள். யார் நீங்க?
ஐஸ்வர்யா, உனக்கு என்னை தெரியாது, ஆனா எனக்கு உன்னை தெரியும். ஒரு 10 நிமிஷம் உன் கூட தனியா பேசலாமா ப்ளீஸ்? ஐஸ்வர்யா யோசனையுடன் தலையை ஆட்டினாள். அவளுக்காக காத்து நின்ற ஒரு சில தோழிகளை நோக்கி, நீங்க போங்க, நான் வந்துடுறேன் மீரா, கல்யாணி என்று கூறினாள். அவர்கள் நடந்தனர். உதயாவும் ஐஸ்வர்யாவும் சற்று நடந்து ஒரு கல் பெஞ்சில் அமர்ந்தனர். அவர்களைச் சுற்றி புல்வெளியும் சீராக செதுக்கப்பட்ட சில பெயர் தெரியாத குரோட்டன்ஸ் செடிகளும் இருந்தன. இதே இடத்தில் உதயா முகிலோடு அமர்ந்து பேசியுள்ளாள். அப்போது இந்த புல்தரை கிடையாது. அது அவளது மனதில் ஓடியது. அப்போது முகிலின் முகம் வாடியிருந்தது. அதை சரியாய் கவனித்த உதயா அவனிடம் விசாரித்தாள். என்னாச்சு? ஒன்னும் இல்ல. அப்படியா? என்ன அப்படியா? பின்ன இப்படியா? என்ன இப்படியா என்று கேட்டபோதே முகிலுக்கு வாய்க்கொள்ளாமல் சிரிப்பு வந்தது. ஏன்பா இப்படி கலாய்க்கிற? அப்புறம் மூஞ்சிய இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி வச்சிருக்க முகில். உதயா காரமாய் கேட்டாள். அதில்ல உதயா, மனசு சரியில்லை. ஆச்சு, அம்மா கோச்சிட்டு தனியா வீடு பார்த்து போயிட்டாங்க. அச்சச்சோ, ஏன்? அது எங்க அப்பா அம்மா விஷயம், எனக்கு தெரியாது. ஆனா என் தங்கச்சிங்களை நினைச்சாதான் கவலையா இருக்கு. அம்மா வந்துடுவாங்க முகில், நீ கவலைப்படாத. எனக்கு வாழ்க்கையே வெறுப்பா இருக்கு உதயா. இவங்க பண்ற தொல்லைனால எதுவும் சரியா கூட படிக்க பிடிக்கல. நீ மட்டும் ஒருவேளை இல்லைனா இந்நேரம் தற்கொலை தான் பண்ணி. அவன் முடிப்பதற்குள் அவனது வாயை அடைத்தாள். முகில், அப்படிலாம் சொல்லாத, சரியாகிடும். நீ எதை பத்தியும் கவலைப்படாத, யோசிக்காத. முடியுமா? முடியும். சொல்ல முடியுமா? ஐஸ்வர்யாவின் குரல் சரியாய் அதே நேரம் வந்தது. கலைந்து போன உதயா ஹா என்று விழித்தாள். என்ன விஷயம்னு சொல்ல முடியுமா? ஐஸ்வர்யா மீண்டும் கேட்டாள். சாரி ஐஸ்வர்யா, நான் பழைய ஞாபகத்துக்கு போயிட்டேன். நானும் இதே காலேஜில் தான் படிச்சேன். என் பேர் உதயா. ஓ சரிக்கா, முகிலோட பேட்ச். ஐஸ்வர்யாவின் முகம் மாறியது. அவள் உதடுகளை அழுந்த மூடிக்கொண்டாள். முகில் இப்ப இங்கதான் வேலை பார்க்கிறார். அவர் உனக்கு தெரியுமா? ஐஸ்வர்யா விசுக்கென தலையை உயர்த்தினாள். எனக்கு யாரையும் தெரியாதக்கா. என் பேரை சரியா சொன்னீங்கன்னு தான் நான் பேச வந்தேன். பொய் சொல்லக்கூடாது ஐஸ்வர்யா, ஏன்னா எனக்கு எல்லாம் தெரியும். முகில நீ லவ் பண்ணியா? இல்ல. ஏன் அவர் மேல பொய் புகார் தந்தன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? அதெல்லாம் பழைய கதை. நீங்க யாரு, எதுக்கு கேக்குறீங்க? ஐஸ்வர்யா படபடவென புரிந்தாள். நான் முகிலோட காதலி. ஐஸ்வர்யாவின் கண்களில் ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அப்பியிருந்தன. நான் அதை பத்தி பேச விரும்பலக்கா. நீங்க முகில் சாட்ட பேசிக்கோங்க. இப்ப நான் அவர் மூஞ்சியை கூட பாக்குறதில்ல. ஐஸ்வர்யா சொல்லிவிட்டு அங்கிருந்து எழ பார்த்தாள். உதயா அவசரமாய் அவளது கையை பற்றி கொண்டாள்.